தாளித்து கொட்டின மீன் குழம்பு ரெடி. தாளித்து கொட்டின மாங்காய் போட்டு வச்ச மீன் Sothi, நல்ல பால் Sothi ரெடி. இன்றைக்கு மண் சட்டியில் மீன் தலை வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். இந்த மாங்காய் வந்து சொதுக்கி வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த காலத்தில் எங்களுடைய அம்மா இப்போ இருந்தால் 93 வயசு இருக்கும். இப்படித்தான் குழம்பும் சொதியும் வைக்கிறவா. பெரிய ஒரு மீன் தலை வாங்கினான் 28 ரூபாய்க்கு. அதை பிரித்து ஃப்ரீசரில் வச்சுருந்து இப்போ இதில் கொஞ்சம் தலை எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாங்காய் சொதுக்கி, தக்காளி பழம், மல்லியில் கருவேப்பிலை, இது தலையும் தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம், மீன் தலை. உள்ளுக்கு மீன் தலை அடக்கு இங்கே பாருங்க. இது இப்படியே போட்டு Sothi வைக்கிறது மீன் தலை. இது புளிக்கு, இந்த புளி வந்து குழம்புக்கு. இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் குழம்புக்கு வெட்டி வச்சிருக்கிறேன். தூள் எடுத்து வச்சுக்கிறேன். நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னா எண்ணெய் விடாமல் கறி வைக்க போகிறேன். இப்போ மண் சட்டியில் நல்ல ஒரு மீன் தலை புளிக்குழம்பு இப்போ வைக்க போகிறேன்னு பாருங்க. புளியை இப்போ ஊற்றி கொள்ளுவோம். பழப்புளி அரைச்சி வச்சிருக்கிறேன். இலங்கையில் பழப்புளி விலையாம். இதில் வந்து தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லியில் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு அவிய விடுவோம். மீன் தலை குழம்புக்கு தக்காளி பழம், உப்பு, புளி, தூள், கருவேப்பிலை, மல்லியில் எல்லாம் போட்டாச்சு. இப்போ மீன் போட்டுக்கொள்கிறேன். இடித்த பூண்டு எல்லாத்தையும் கொதிக்க விடுவோம். Sothi வைக்கிறதுக்கு மஞ்சள் உப்பு போட்டுட்டேன். மாங்காய் போட்டிருக்கிறேன். தக்காளி பழம், மீன், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு அவிய விடுவோம். நல்ல ஒரு மீன் Sothi இப்படித்தான் அந்த காலத்தில் எங்களுடைய அம்மா வைக்கிறவா. நல்லா மீன் தலை Sothi வச்சு சாப்பிட்டா இடியப்பத்துக்கு புட்டுக்கும் நல்ல ருசியாக இருக்கும். இப்படி ஒரு மீன் Sothi வச்சு பாருங்க, என்ன டேஸ்ட்டாக இருக்குமெண்டு. மேகி பவுடர் கரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இந்த தேங்காய் பால்லாம் சொதிக்கி விட போகிறேன். நல்லா மாங்காய் போட்டு சொதியும் வச்சு நல்லா பழப்புளி போட்டு நல்ல ஒரு மீன் தலை குழம்பும் வச்சா நல்ல ருசியாக இருக்கும். அந்த காலத்தில் எங்களுடைய அம்மா வந்து, அம்மா சரி அம்மம்மா சரி, நாங்கள் ஒரு 12-13 வயசாக இருக்கேக்க இப்படித்தான் மீன் குழம்பு வைப்பா. மீன் தலையையும் போட்டு Sothi வைக்கலாம், குழம்பும் வைக்கலாம். இப்போ இங்கே பெரிய தலை வர்றபடியாக நான் கடையில் பெரிய தலை வாங்கி வெட்டி பார்ட்ஸ் ஆக்கி ஃப்ரீசரில் போட்டு வச்சுருக்கிறேன். தேவையான அளவு தலை போட்டு குழம்பு வைக்கலாம். நான் கூழுக்காண்டி தான் வாங்கினான் தலை. ஆனால் நிறைய இப்படி பெரிய தலை 28 ரூபாய்க்கு வாங்கி எல்லாம் பிச்சு கொட்டி எல்லாம் வெட்டி தந்தவை அதை போட்டு பிரித்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போ எடுத்து நல்ல ஒரு மீன் தலை குழம்பும் வச்சு மீன் தலை சொதியும் வச்சு சாப்பிடுவோம்ன்ற ஒரு ஆசை வந்துடுது. அப்போ நானே சமைச்சு நானே சாப்பிட தான் எனக்கு விருப்பம். மாங்காய் வந்து நல்லா அவிய வேணும். மாங்காய் தக்காளி பழம் போட்டு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் இல்லாமல் சமைச்சு சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக்கும் வராது. அந்த காலத்தில் யார் எண்ணெய் யூஸ் பண்ணவ? ஒரு தரம் எண்ணெய் பாவிக்கிறதில்லை. இப்படித்தான் கூட்டி போட்டு கறி வைப்பினோம். அப்போ அந்த நாளையில் ஒரு தரக்கும் இப்படி பெரிய ஹார்ட் அட்டாக் வருத்தம் வாரதும் இல்லை. இப்போ எண்ணெயை ஊற்றி வதக்கி நிறைய எண்ணெய் ஊற்றி, இந்தியாவிலாம் நிறைய எண்ணெய் ஊற்றி வதக்கினோம். ஆனால் எண்ணெயை குறைச்சி கொள்வது நல்லது. இப்படி நீங்கள் கூட்டி போட்டு மீன் குழம்போ கனவா கறியோ எதுவும் சும்மா கூட்டி தேங்காய் பால் விட்டு வச்சு பாருங்க, என்ன ருசியாக இருக்குமெண்டு. ஆனால் யாழ்ப்பாணத்து கிணத்து தண்ணியில் சமைக்கணும், அந்த மாதிரி டேஸ்டாக இருக்கும் கறி. உலகத்தில் எங்கேயுமே யாழ்ப்பாணத்து கறி கிடைக்காது. இவங்க நல்லா கொதிச்சு அவியுது மீன் தலை Sothi. இதுக்கு தேங்காய் பால் விட்டு இறக்க வேணும்.
இன்னும் மாங்காய் கொஞ்சம் அவியணும். அவிஞ்சா தான் நல்ல புளி மாங்காய். ஊரில் வந்து செம்பாட்டான் மாங்காண்டு சின்ன மாங்காய் இருக்கும். அதை வெட்டி போட்டால் சரியான புளியாக இருக்கும். பழப்புளி இல்லாட்டி நீங்கள் மாங்காய் போட்டு கறியும் வைக்கலாம். நல்ல நல்ல புளி மாங்காய் போட்டு கறி வைக்கலாம். ஏன் பழப்புளி புளி என்று நீங்கள் விலை என்று சொல்கிறீர்கள்? யாழ்ப்பாணத்தில் இப்போ பழப்புளியெல்லாம் சரியான விலையாம். அப்போ மாங்காய் போட்டு வையுங்கோ. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ மீன் தலை அவிஞ்சிட்டுது நல்லா. இப்போ தேங்காய் பால் விட்டு கொள்கிறேன். இப்போ மீன் தலை Sothi ரெடி. அதாவது ஃபிஷ் ஹெட் Sothi. நல்லா பால் Sothi வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் Thalitham போட்டுக்கொள்கிறேன். இந்த பால் சொதிக்கு தாளித்து கொட்டினா நல்ல வாசமாக இருக்கும். வெங்காயம், கருவேப்பிலை, பெரிய சீரகம், கடுகு போட்டு தாளித்து கொட்டியிருக்கிறேன். நல்லா இருக்கும். இப்போ மீன் குழம்பு நல்லா இந்த தலை வந்து நல்லா அவிஞ்சு குழம்பு நல்லா ருசியாக வந்துட்டுது. இப்போ மல்லியில் போட்டுக்கொள்கிறேன். இதோட நான் தாளித்து கொட்டிக்கொள்கிறேன். இப்போ மீன் குழம்பு ரெடி. இப்போ மீன் தலை குழம்பும் மீன் தலை சொதியும் ரெடி. இப்போ 50 வருஷத்துக்கு முன்னம் எங்களுடைய அம்மா எப்படி எண்ணெய் இல்லாத கறி வச்சாவோ அதை நான் உங்களுக்கு வச்சு காட்டியிருக்கிறேன். இந்த குழம்பை சாப்பிட்டு பார்த்து இவ்வளோ ருசியாக இருக்குண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்கோ. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, மண் சட்டியில் இப்படி ஒரு மீன் தலை புளி குழம்பு, எலும்புச்சம்புளி மாங்காய் போட்ட, சாரி மாங்காய் போட்ட மீன் தலை Sothi ரெடி. PLEASE SUBSCRIBE பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். அந்த பெல் பட்டனை ஒருக்கா அமுக்கி விடுங்கோ.
தயவுசெய்து லைக் பண்ணுங்கோ. இவ்வளோ பேர் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு லைக் பண்ணுறது பத்தாது. நீங்கள் லைக் பண்ணினா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ நான் கன நாளாக வீடியோ போடுறேன், ஒரு தரம் லைக் பண்ணுறீல. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கோ.